Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி மெட்ரோ ட்ரெயின்லேயே ஒரு சூப்பரான ஜேர்னி தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நிறைய வேலைகள் இருக்குது. அதனால் நான் என்ன செய்ய போகிறேன்னா, 150 ருபீஸ் கொடுத்து ஒரு கார்டு ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு 100 ருபீஸ் தான் ஃபேரு. எங்கெல்லாம் சுற்றணுமோ சுற்றி பார்த்துட்டு ஈவினிங் வந்து இந்த 150 கார்டை கொடுத்துட்டு 50 ருபீஸ் ரீஃபண்ட் வாங்க போகிறேன். எங்கெல்லாம் போகிறேன், இந்த ஜேர்னி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க.
Pebbles Tamil.
Metro ட்ரெயினில் டிக்கெட் எடுக்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் கவுண்டரில் நார்மல் டிக்கெட் எடுக்கலாம், மெட்ரோ கார்டு இருக்குது, பேடிஎம் இருக்குது, ஸ்கேனிங் மெத்தட் இருக்குது, வாட்ஸ்அப் மெத்தடும் இருக்குது.
டிக்கெட் கவுண்டர் முன்னாடியே உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் மிஷின் இருக்குங்க. இந்த மிஷினில் உங்களோட மொபைல் நம்பரை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிக்கெட் உங்களோட மொபைலுக்கு வந்துடும். அதை ஸ்கேன் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ட்ராவலை கண்டினியூ பண்ணலாங்க.
சென்னையில் இருக்கிறவங்களுக்கும் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கும் இந்த 100 ருபீஸ் கார்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லு. இப்போ வாங்க ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு நான் இந்த சென்ட் தாமஸ் மவுண்ட்லேருந்து ஆலந்தூர் தாங்க வந்து ரீச் பண்ணியிருக்கேன். இப்போது நிற்க போகிற ஸ்டேஷன் ஆலந்தூர் மெட்ரோ ஸ்டேஷன். நான் இப்போது எம்ஜிஆர் சென்ட்ரல் தான் போக போகிறேன். ஆலந்தூரில் 4th பிளாட்ஃபார்மில் நான் வந்து இறங்கினேன். இப்போ செகண்ட் பிளாட்ஃபார்மில் தான் உங்களுக்கு இங்கேருந்து டுவர்ட்ஸ் சென்ட்ரலுக்கு ஷார்ட்டாக போகிற ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஆலந்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரயில்வே ஸ்டேஷன். இங்கேருந்து நீங்கள் ஏர்போர்ட்டுக்கும் போகலாம், கோயம்பேடு போகலாம், நம்ம எம்ஜிஆர் சென்ட்ரல் போகலாம், எக்மோர் போகலாம். இந்த மாதிரி மெயின் ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஆலந்தூர் தாங்க. ஆலந்தூருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் சென்ட்ரல் மெட்ரோ ஸ்டேஷன் தான். இங்கே ரெண்டுமே ஜாயிண்ட் ட்ரெயினுங்க. அங்கேருந்து நீங்கள் மாறி மாறி எங்கே வேணால் போய்க்கலாம். இப்போது ஆலந்தூர்லேருந்தும் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
ஓகே வியூவர்ஸ், இங்கே ஆலந்தூர் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து என்னோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் தான். கிண்டிக்கு அடுத்ததாக உங்களுக்கு பேஸ்மெண்ட்டில் இப்போது ட்ரெயின் இறங்கிட்டு இருக்குங்க. இதுக்கு மேலே முழுக்க முழுக்க இருட்டாக தான் இருக்கும். என்னென்ன ஸ்டாப்பிங் வருன்றதை நான் உங்களுக்கு அப்படியே சொல்லிடுறேன். சைதாப்பேட்டைக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வர்றதான் நந்தனம். நந்தனம் தாண்டின உடனே வர்றது உங்களுக்கு தேனாம்பேட்டை. ஏஜிடிஎம்எஸ்க்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற எல்ஐசி மெட்ரோ ஸ்டேஷனுங்க. எல்ஐசிக்கு அடுத்ததாக வர்றது தான் இந்த அரசினர் தோட்டம். அரசினர் தோட்டத்துக்கு அடுத்தது நம்மளோட டெஸ்டினேஷன் தான். இப்போ வாங்க இங்கே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வெளியே போகலாம்.
20 மினிட்ஸில் நான் இங்கே சென்னை சென்ட்ரல் வந்து ரீச் பண்ணிட்டேன். இப்போ என்னுடைய சிஎம்ஐ பிக்கப் பண்ணிவிட்டு அடுத்து அண்ணா நகர் தான் போக போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
Okay viewers, இப்போ நான் சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டேன். டைம் 12 o'clock. வாங்க பார்க்கலாம். எங்கே அவன், எங்கே அவன், எங்கே அவன்? அடிக்கிற வெயிலுக்கு உண்மையிலேயே மெட்ரோ தாங்க பெஸ்ட்டு. ஈஸியாக எந்த நேரத்துலையும் சுற்றி பார்க்கலாம், நிறைய இடத்துக்கு சுற்றி பார்க்கலாம். வந்துட்டாரு, வந்துட்டான், என் கேமராமேன் வந்துட்டான். வந்த உடனே பசி எடுக்குதுன்ட்டான். இப்போ பசி எடுத்தா எங்கே போனோம்? பக்கத்தில் ஃபுட் கோர்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தோம். ஆக்சுவலி 150 டிக்கெட் நான் எடுத்துட்டேன். அதனால் இவனையும் 150 டிக்கெட் எடுக்க வச்சுட்டு அண்ணா நகர் தான் போகிறோம், கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் தான் போகிறோம். இப்போ வாங்க இங்கேருந்து திரும்ப ஆரம்பிப்போம். இந்த சென்ட்ரல் ஸ்டேஷன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சபர்பன் ரயில்வே ஸ்டேஷன். பக்கத்துலேயே எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் நம்ம பூங்கா ரயில் நிலையம். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம மெட்ரோ ஸ்டேஷன்ஸில் என்னென்ன ரூட் இருக்குது, அது எப்படிலாம் ட்ராவல் பண்ணலான்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் ஓடுற மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். ஒன்று ப்ளூ லைனு, இன்னொன்று க்ரீன் லைனு. இந்த க்ரீன் லைனு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும் போகுது. அது போகிற வழி பார்த்தீங்கன்னா எக்மோரு, நேரு பூங்கா, Kilpauk, Pachaiyappa's college, Shenoy Nagar, Anna Nagar east, Anna Nagar tower, Thirumangalam, Koyambedu, Arumbakkam, Vadapalani, Ashok Nagar, Ekkatuthangal, Alandur மெட்ரோலேருந்து just லைட்டாக கிராஸ் பண்ணி பரங்கிமலைக்கு போயிடும். ஓகேங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு airport to Wimco Nagar Panimanai metro. இது ரெண்டு வீடியோவுமே நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். தனித்தனியாக பார்க்குறவங்க போய் பார்த்துங்க. ஆனால் இப்போ நம்ம பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா இந்த 100 ருபீஸ் கார்டு தான். ஊர்லேருந்து தென் மாவட்டங்கள் இருந்தாகட்டும், வெளியூர்கள் இருந்தாகட்டும் நிறைய பேர் வருவீங்க. இப்போ உதாரணமாக சொல்லணும்னா சென்ட் தாமஸ் மவுண்ட் மெட்ரோலேருந்து ஆலந்தூர் வர்றதுக்கே உங்களுக்கு ஆட்டோக்கு 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த 100 ருபீஸ் கார்டில் நான் எவ்வளோ இடத்துக்கு போகிறேன், ஈவினிங் எப்போ முடிக்கிறேன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டு தான் இது. வாங்க பார்க்கலாம். மெட்ரோ ட்ரெயின் இதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு நினைக்கலாம். தனித்தனியாக இறங்கி இறங்கி டிக்கெட் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் தான் ஆகும். இதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. இப்போது next food,
Rest.
no rest. Time 12:30, Chennai Central station.
இங்கே உங்களுக்கு செகண்ட் பிளாட்ஃபார்ம்ல தான் இந்த பரங்கிமலை மார்க்கம் ட்ரெயின் எல்லாமே அவைலபிளா இருக்கு. சென்ட்ரல் மெட்ரோலேருந்து இப்போ ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது தான் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன். அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது தான் Anna Nagar east metro railway station. Next Anna Nagar tower metro station.
Anna Nagar tower okay viewers, இங்கே அண்ணா நகர் டவர் வந்து நான் இறங்கிட்டேன். இப்போ கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் தான் போயிட்டுருக்கேன். வாங்க பார்க்கலாம். அண்ணா நகர்னாலே உங்களுக்கு சூப்பர் சூப்பரான ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஃபுட் கோர்ட்டு நிறையவே இருக்கும். இங்கே இன்ஸ்டோரு, ஹை ஸ்டைல்னு நிறைய ஷாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம வாங்க கோரா ஃபுட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸ்டேஷன்லேருந்து ரொம்பவே பக்கத்தில் தான் இருக்குது இந்த கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்டு. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது ஆஃப்டர்நூனு. இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி ஃபுட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குன்ட்டு. சென்ட்ரல்லேருந்து அண்ணா நகர் வரதுக்கு ட்ராவலிங் டைமில் பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸுங்க.
இப்போது நீங்கள் பார்க்குறது தான் இந்த கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்டு. இங்கே நிறைய ஷாப்ஸ் இன்னும் ஓப்பன் பண்ணலிங்க. நான் வந்த நேரம் நிறைய ஷாப்ஸ் க்ளோஸில் தான் இருந்தது. டைமிங் ஒரு 12:30 அந்த மாதிரி இருக்கும்.
கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்டில் கீழே இப்போது ஃபுட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு இருக்குது. பட் ஆனால் இங்கே மேலே எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு போகலான்றதுக்காக வந்தேங்க.
மேலே வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இங்கே ஒரு ட்ரம்ப்ளின் பார்க் இருக்குது. ஃபுட் எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுக்கு உண்டான பிளேசஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ரெண்டு சூப்பரான ஃபேன் இருக்குங்க. மொத்தத்தில் நான் வந்த நேரம் கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. வாங்க நெக்ஸ்ட் ஒரு பிளான் போடுவோம்.
கோரா கோரா தபா லாரியே மேலே தூக்கி நிற்க வச்சிட்டாங்க. இங்கே காஃபி பாக்ஸ் ஜூஸஸ்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. அது இங்கே வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாரம்பரிய மூலிகை சிறுதானிய உணவே மருந்தும் இங்கே அவைலபிளாக இருக்குது. வேறு லெவலு கொங்கு நாட்டு கறி விருந்து. Kora food street in 24 hours. Okay viewers, இங்கே நான் வரும்பொழுது மூவிங் வைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் நான் இங்கேருந்து இப்போ அடுத்து வடபழனி தான் போக போகிறேன். நம்மளுக்கு ஃபேருக்கு உண்டான காஸ்ட் ஆக போகிறது இல்லை. அதனால் நான் இங்கேருந்து வடபழனி போயிட்டு ஃபாரம் மாலும் பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம் தாங்க இருக்கேன். வாங்க பார்க்கலாம். அண்ணா நகர் டவர்லேருந்து இப்போ டூவர்ட்ஸ் வடபழனி தான் போக போகிறோம். இங்கேருந்து வடபழனி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்றதை நம்ம வடபழனி போய் பார்க்கலாம். விஜயா மால் போகிறோம், ஃபுட் கோர்ட்டு போகிறோம், ஃபுட்டை டேஸ்ட் பண்ணுறோம், கிளம்புறோம். இவ்வளோ நேரம் பேஸ்மெண்ட்டில் போன வண்டி இப்போது பிரிட்ஜு மேலே போக போகுது.
உள்ள இருந்து பார்க்கணும். இங்கே காணோம். அதை ஒரு இடம் இருக்கும், ஸ்பேஸ் இருக்கும்.
என்ன மேலே?
அதாவது
அண்ணா நகர் டவருக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்டாப்பிங் தாங்க. Thirumangalam, CMBT, J Jayalalithaa metro station, Arumbakkam. Arumbakkam தாண்டினாலே உங்களுக்கு வடபழனி தான்.
இப்போது இதுதான் CMBT main bus stand. But ஆனால் இப்போ இங்கே இல்லை, கிளாம்பாக்கத்துக்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
இப்போ அது கிடையாது.
இப்போது ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் ஒர்க்கிங்கில் இருக்குது. வர்றவங்க ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே வியூவர்ஸ், 10 மினிட்ஸில் இந்த வடபழனி நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். வாங்க பார்க்கலாம்.
வடபழனி மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து நம்ம கீழே வரும்பொழுது உங்களுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் அடையார் ஆனந்தபவன் ஹோட்டல். இதே மாதிரி ஒவ்வொரு மெட்ரோ ஸ்டேஷன்ஸ்லேயும் பக்கத்தில் ஒவ்வொரு ஹோட்டல்ஸ் இருக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வடபழனி மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டோம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸஸ் விஜயா மால் இருக்குது. ஸோ மாலுக்குள்ளே போய் பார்க்கலாம், ஃபுட் கோர்ட்டில் என்னெல்லாம் இருக்குன்றதையும் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே விஜயா மாலில் வீடியோ எடுக்க not permission. அதனால் நான் என்ன ஃபுட் கோர்ட்டில் பார்த்தேன்றதை உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸ்டார் பிரியாணி, பாண்டிக்கடை பிரியாணி, வசந்த பவன், லஸ்ஸீஸு நிறையவே இருக்குது. வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே ஃபாரம் மாலில் உங்களுக்கு பேஸ்மெண்ட்டில் சூப்பர் மார்க்கெட் அண்ட் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் சைடு, செகண்டில் பார்த்தீங்கன்னா RMKV, third ஃப்ளோரில் தான் உங்களுக்கு ஐநாக்ஸ் தியேட்டரும் இருக்குது. அதே நேரத்தில் ஃபுட் கோர்ட்டும் அவைலபிளாக இருக்குது. இங்கே வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இங்கேருந்து நெக்ஸ்ட் போக போகிறது கோயம்பேடு. கோயம்பேடில் பிரிண்ட்டை ட்ரா பண்ணிவிட்டு நான் வேளச்சேரி போய் இந்த வீடியோவை ஃபினிஷ் பண்ணலான்னு இருக்கேன். வாங்க பார்க்கலாம். இங்கே ஃபோரம் மாலில் பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்டில் ஒரே பயங்கர கூட்டம். அதனால் ஃபுட்டை நாங்கள் டேஸ்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி ஒரு சாட்டர்டேன்றதுனால கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. இப்போது இங்கேருந்து நம்ம சிஎம் வந்து கோயம்பேடில் ட்ராப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை இதோட நான் ஃபினிஷ் பண்ணுறேன். வடபழனியிலேருந்தும் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம புரட்சி தலைவி ஜெயலலிதா மெட்ரோ ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கே நம்ம கேமராமேனுக்கு ஒரு டாட்டா சொல்லி வழி அனுப்பிட்டு இங்கேருந்து நம்ம அடுத்த செக்ஷனுக்கு போகலாம். ஏன்னா இன்னைக்கு ஈவினிங் வரைக்குமே உங்களுக்கு இந்த 100 ருபீஸ் பாஸ் அவைலபிளாக தான் இருக்கு. நம்ம இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கேருந்து MTC bus stand எது, கோயம்பேடு புறநகர் பேருந்து நிலையம் எதுன்றதையும் நம்ம இங்கே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சிஎம்க்கு ஒரு டாட்டா சொல்லிடலாம். அவர் இங்கேருந்து பஸ் ஏறி கிளம்ப போகிறாரு. நம்ம இப்போ இதை முடிச்சுட்டு வேளச்சேரி தான் போக போகிறோம். மெட்ரோ ட்ரெயின் இறங்கி ஸ்ட்ரெயிட்டாக வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு MTC bus stand அவைலபிளாக இருக்குங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்து நீங்கள் இறங்குனீங்கனாலே உங்களுக்கு என்கொயரி செக்ஷன் நிறையவே இருக்கும். எந்த ஊருக்கு போனால் நான் அவங்ககிட்ட கேட்டால் அவங்களே உங்களுக்கு பஸ் சஜஷன் பண்ணுவாங்க. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்க. இங்கேருந்து உங்களுக்கு மஃப்சல் பஸ் ஸ்டாண்ட் தான் தூக்கிட்டாங்க. MTC bus stand அப்படியே தாங்க இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இங்கே சிஎம் வந்து கிளம்பிட்டாரு. இப்போ நம்ம அடுத்தது இங்கேருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி தாங்க வேளச்சேரி போக போகிறேன். வேளச்சேரியில் போயிட்டு இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே கோயம்பேடுலேருந்து நம்ம வேளச்சேரி போகிறதுக்கு கிண்டி மெட்ரோ ஸ்டேஷன் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கிண்டியில் இறங்கி அங்கேருந்து வேளச்சேரி பஸ் பிடிச்சி போயிடலாங்க.
இப்போது எனக்கு ட்ரெயின் வந்துருச்சு. இங்கேருந்து கிண்டிக்கு ஸ்ட்ரெயிட் ட்ரெயின் கிடையாதுங்க. இப்போ நான் வந்து இறங்குனது தான் பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் மெட்ரோ. இங்கேருந்து இப்போ கிண்டிக்கு போகலாம் வாங்க.
ஓகே வியூவர்ஸ், ஆலந்தூர் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஃபோர்த்து பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு இந்த கோயம்பேடுலேருந்து வர ட்ரெயின் எல்லாமே ஸ்டாப் பண்ணுவாங்க. செகண்ட் பிளாட்ஃபார்ம் போயிட்டு நீங்கள் இங்கேருந்து கிண்டி போயிட்டு அங்கேருந்து உங்களுக்கு வேளச்சேரிக்கு நிறைய பஸ்ஸஸ் இருக்குது. இந்த சென்ட் தாமஸ் மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷனில் நீங்கள் போனீங்கனாலும் உங்களுக்கு 14M bus Velachery railway station வரைக்கும் உங்களுக்கு சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. ஆனால் அங்கேருந்து வாக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஃபீனிக்ஸ் மால்லாம் போகிறதா இருந்தால் நீங்கள் கிண்டி போயிட்டு தான் போகணும். என்கிட்ட இருக்கிறது 100 ருபீஸ் பாஸ்ன்றதுனால இப்போ நான் கிண்டி போயிட்டு அங்கேருந்து அங்கே போக போகிறேன். வாங்க பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு செகண்ட் பிளாட்ஃபார்ம்லேருந்து கிராஸ் பண்ண முடியாது. கீழே பேஸ்மெண்ட் போயிட்டு அங்கேருந்து தான் வந்து கிராஸ் பண்ணணும். இப்போ நம்ம கிண்டி வந்து ரீச் பண்ணியிருக்கோம். கிண்டி சிப்காட்லேருந்தும் உங்களுக்கு ஃபீனிக்ஸ் மாலுக்கு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் ரேஸ் கோர்ஸ் பஸ் ஸ்டாப்லேருந்தும் அவைலபிளாக இருக்குது. இதை ரெண்டுத்தையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். பக்கத்துலேயே உங்களுக்கு கிண்டி சபர்பன் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. சப்வே இறங்கி ஏறினீங்கன்னா உங்களுக்கு சிப்காட் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கேருந்து 119 D70 எல்லாம் ஃபீனிக்ஸ் மால் போகிறதுக்கு அவைலபிளாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லை, இங்கேருந்து உங்களுக்கு மினி பஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. வேளச்சேரி விஜயநகர் பேருந்து நிலையம் போகிறதுக்கு உண்டான பஸ்ஸு இங்கே வந்திருக்குங்க. Bus number S97. இந்த S97 bus ரூட்டை ஃபுல்லாக பார்க்கணுன்னாலும் நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். இப்போது சிப்காட் பஸ் ஸ்டாண்ட் எப்படி போகிறதுன்றது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், வர்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த சிப்காட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் நீங்கள் நிறைய இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. உதாரணமாக கிளாம்பாக்கம், வேளச்சேரி, செம்மஞ்சேரி, நாவலூர் போகிறதுக்கும் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குங்க.
சப்வே இறங்கி ஏறுனீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வழி, இதில் ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு கிண்டி சிப்காட் பஸ் ஸ்டாண்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெட்ரோ ட்ரெயினோட 100 ருபீஸ் கார்டோட யூசேஜை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இங்கேருந்து இப்போ ஃபீனிக்ஸ் மால் தாங்க கிளம்புறேன். இந்த ட்ராவல் வீடியோ இன்னும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட பார்க்கலாம். டி நகர் போகலாம், வண்ணாரப்பேட்டை போகலாம், 100 ருபீஸ்க்கு எங்கே வேணால் போகலாம். மஸ்ட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.